வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கார்த்திக். இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, வாட்டர் ஆப்பிள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையான கனியை பற்றி தான் பார்க்க போகிறோம். அது எங்கள் தங்கச்சி தோட்டத்தில் நிறைய காய்ச்சிருக்கு. அது எப்படி இருக்கும்னு பார்க்காதே பாருங்கள். நிறைய நீர் சத்துண்டு, கால்சியம் சத்துண்டு, உடம்புக்கு நல்லது அந்த பழம். நீங்களும் எங்கேயாச்சும் கண்ணு கிடச்சதுன்னா உங்கள் தோட்டத்துலேயே வாங்கி வச்சிங்க. நல்லா ஃபுல்லாக காய்க்கி. இப்போ இந்த வெரைட்டி வந்து சிகப்பு வகை வாட்டர் ஆப்பிள். வாட்டர் ஆப்பிளில் வந்து ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வந்து சிகப்பு, ஒன்று வந்து பச்சை. இது இது வந்து சிகப்பு வகை வாட்டர் ஆப்பிள். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அந்த காய் எப்படி இருக்குன்னு, மரம் எப்படி இருக்குன்னு உங்கள்கிட்ட காட்டுறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் அந்த மரம். காய் எப்படி காய்ச்சிருக்குது பாருங்க. எக்கச்சக்கமாக இருக்குது பாருங்க காய். அது காயினாலும் கொத்து கொத்தாக பிடிச்சிருக்கு. இங்கே பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அரைப்பழுப்பு, முழு பழுப்பு ஆச்சுன்னா இந்த காய் பார்த்தீங்கன்னா அப்படியே ரெட் கலரில் ஆகிரு. மேலே எல்லா பக்கமும் காய் இருக்குது பாருங்க. இந்த பழம் பழுக்க ஆரம்பிச்சதுன்னா அப்படியே ரெட் கலரில் ஆகிரு. இப்போ இந்த பழம் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா அரைப்பழுப்பு. ஆனால் இது முன்னுடைய வகை பார்த்தீங்கன்னா அப்படியே கொத்து கொத்தா காய்க்கி. எத்தனை காய் இருக்குது பாருங்க. இது பாருங்க, இதுலேயும் பாருங்க கொத்து கொத்தாக இருக்குது பாருங்க. இந்த பாருங்க ஆச்சாய். இது பார்த்தா பூவு. காய் எப்படி இருக்குது பாருங்க.
இது பார்த்திங்கன்னா வெக்காய். இது உள்ள இப்போ தான் பழுக்குது. இது ஒரு காய் பறிப்போம். இது பார்த்திங்கன்னா உரம்பு தண்ணி. எப்படி ஓடுது பாருங்க உரம்பு தண்ணி.